இஸ்ரேல் காசா போர் ஒரு முடிவுக்கு வந்த பாடில்லை. உண்மையிலேயே இஸ்ரேல் தொடுத்தது போர் அல்ல, ஒரு இன படுகொலை, இன சுத்திகரிப்பு. யூத ஜியோனிச வெறி இஸ்ரேலே, உன் போர் வெறியை நிறுத்து. பெஞ்சமின் நெத்தன்யாகுவே, உன் இரத்த காட்டேரித்தனமான அயோக்கியத்தனங்களுக்கு முற்றுப்புள்ளி வை என்று அந்த இஸ்ரேலிய மக்களே இன்றைக்கு ரோட்டில் இறங்கி போராடக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கிறது. கடந்த எழுநூற்றி இருபது நாட்களாக காசா நகர வீதிகளிலே குண்டுமழை பொழிந்தது இஸ்ரேல். அனைத்துக்கும் மௌன சாட்சியாக சர்வதேச சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ரெண்டு இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட பலஸ்தீனிய மக்கள் தங்களுடைய பூர்வ குடிகள், தங்களுடைய பூர்வ ஜென்ம பூமியிலிருந்து அகதிகளாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். சற்றொப்ப ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து பிறவி ஊனமாக ஆகியிருக்கிறார்கள். சற்றொப்ப சுமார் அறுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீன குழந்தைகள், பெண்கள் இந்த ஜியோனிச யூத வெறி இஸ்ரேலுடைய அந்த போர் வெறியால் மாண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இஸ்ரேல் மீண்டும் தன்னுடைய சட்டாம்பிள்ளைத்தனத்தை உலக ரவுடி நான் தான் என்று சொல்வதன் மூலமாக இன்றைக்கு கத்தர் மீதும் மிகப்பெரிய தாக்குதலை தொடுத்திருக்கிறது. எனவே யூதவெறி இஸ்ரேலே, உன் போர் வெறியை நிறுத்து என்று O I C, Organisation of Islamic Council இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தி சர்வதேச அளவிலே அரபு இஸ்லாமிய நாடுகளுடைய ஒருங்கிணைப்பு NATO போன்ற ஒரு படையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த அளவுக்கு மத்திய கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் என்கிற அந்த வல்லாதிக்க வெறிகொண்ட அந்த ஒரு நாட்டால் மனித இனமே படுகொலை செய்யப்படுகிறது. எனவேதான் நாடு எங்கிலும் இன்றைக்கு கூட சென்னையிலே இஸ்ரேலே உன்னுடைய போர் வெறியை நிறுத்தி, இஸ்ரேலே காசாவை விட்டு வெளியேறி, இஸ்ரேலே மனித இனப்படுகொலை செய்யாதே என்ற கோரிக்கை முழக்கம் தமிழ்நாட்டிலிருந்து தொடர்கிறது. இந்த கோரிக்கை முழக்கத்தால் அங்கே நிர்மூலமா நிர்மூலமாகி கொண்டிருக்கக்கூடிய காசா நகர் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதி திரும்புவதற்கான வழிமுறை வரும் என்று நாமும் எதிர்பார்க்கிறோம்.